உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள், நம் MasjidhSevai Kuzhuvil சென்று வழிமுறை கேளுங்கள். உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள், நம் MasjidhSevai Kuzhuvil சென்று வழிமுறை கேளுங்கள். கற்றுயர நல்ல பதவி பெற தோழியரே வாருங்கள், கடும் வறுமை நிலையை தடுத்து நல்ல வழியை தேடுங்கள். கற்றுயர நல்ல பதவி பெற தோழியரே வாருங்கள், கடும் வறுமை நிலையை தடுத்து நல்ல வழியை தேடுங்கள். உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள், நம் MasjidhSevai Kuzhuvil சென்று வழிமுறை கேளுங்கள். மூளையில் கிடந்து முடங்கி போயென மார்க்கம் சொன்னதில்லை, நல்ல வேலை செய்து லாபம் பெற்றால் யாரும் தடுப்பதில்லை. மூளையில் கிடந்து முடங்கி போயென மார்க்கம் சொன்னதில்லை, நல்ல வேலையை செய்து லாபம் பெற்றால் யாரும் தடுப்பதில்லை. அழகுக்கு தானே திரையிட வேண்டும், அறிவுக்கு திரையிடக்கூடாது, அறிவுக்கு திரையிடலாகாது. உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள், நம் MasjidhSevai Kuzhuvil சென்று வழிமுறை கேளுங்கள். கலப்படமில்லாத உணவுப் பொருளை விற்றும் லாபம் பெறலாம், காய்கறி வகைகள் கீரை வகைகளை விற்றும் லாபம் பெறலாம். கலப்படமில்லாத உணவுப் பொருளை விற்றும் லாபம் பெறலாம், காய்கறி வகைகள் கீரை வகைகளை விற்றும் லாபம் பெறலாம். வீட்டில் இருந்தே லாபம் ஈட்டி நல்ல நல்ல தொழில் செய்திடலாம், நல்ல நல்ல தொழில் செய்திடலாம். உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள், நம் MasjidhSevai Kuzhuvil சென்று வழிமுறை கேளுங்கள்.
சோதனை தடுத்து சாதனை படைக்க சுயமாய் தொழிலை செய்யுங்கள். வேதனை எல்லாம் துவண்டு போக துணிவை நெஞ்சில் வையுங்கள். சோதனை தடுத்து சாதனை படைக்க சுயமாய் தொழிலை செய்யுங்கள். வேதனை எல்லாம் துவண்டு போக துணிவை நெஞ்சில் வையுங்கள். சொந்த காலில் நின்று வாழ்ந்து வறுமையை தினம் போக்குங்கள். வறுமையை தினம் போக்குங்கள். உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள். நம் மஸ்ஜித் சேவை குழுவில் சென்று வழிமுறை கேளுங்கள். கடனில்லாமல் கண்ணியமாக சிறு சிறு தொழில்களை செய்யுங்கள். வட்டியில் விழாமல் பெண்ணியம் காத்து சுயமாய் தொழில்களை செய்யுங்கள். கடனில்லாமல் கண்ணியமாக சிறு சிறு தொழில்களை செய்யுங்கள். வட்டியில் விழாமல் பெண்ணியம் காத்து சுயமாய் தொழில்களை செய்யுங்கள். பட்டினியின்றி மகிழும் வகையில் ஏழ்மையை தினம் போக்குங்கள். ஏழ்மையை தினம் போக்குங்கள். உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள். நம் மஸ்ஜித் சேவை குழுவில் சென்று வழிமுறை கேளுங்கள். தனது கைகளை நம்பும் பெண்கள் யாரும் தோற்றதில்லை. மனது வைத்து உழைக்கும் பெண்ணை காலம் மறப்பதில்லை. தனது கைகளை நம்பும் பெண்கள் யாரும் தோற்றதில்லை. மனது வைத்து உழைக்கும் பெண்ணை காலம் மறப்பதில்லை. உமது புகழை உலகம் போற்ற கிடைத்த தொழிலை செய்யுங்கள். முடிந்த தொழிலை செய்யுங்கள். உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள். நம் மஸ்ஜித் சேவை குழுவில் சென்று வழிமுறை கேளுங்கள். வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். கைகளில் பூமி சுழன்று வரும். உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள். நம் மஸ்ஜித் சேவை குழுவில் சென்று வழிமுறை கேளுங்கள்.
சுருண்டு கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறையில் வைத்து வாட்டும் வாட்டும். எழுந்து நடந்தால் எரியும் மலையும் உனக்கு வழியை காட்டும் காட்டும். சுருண்டு கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறையில் வைத்து வாட்டும் வாட்டும். எழுந்து நடந்தால் எரியும் மலையும் உனக்கு வழியை காட்டும் காட்டும். தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர் சோலை, தொடுமிடமெல்லாம் மலர் சோலை. உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள், நம் மஸ்ஜித் சேவை குழுவில் சென்று வழிமுறை கேளுங்கள். கற்றுயர நல்ல பதவி பெற தோழியரே வாருங்கள், கடும் வறுமை நிலையை தடுத்து நல்ல வழியை தேடுங்கள். உழைத்திடணும் பிழைத்திடணும் அன்னையரே வாருங்கள், நம் மஸ்ஜித் சேவை குழுவில் சென்று வழிமுறை கேளுங்கள், வழிமுறை கேளுங்கள், வழிமுறை கேளுங்கள். திருக்குர்ஆன் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூறப்பட்ட சேவைகளை மஸ்ஜிதை மையமாக வைத்து மஸ்ஜிது நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்டு மஸ்ஜித் இமாம் ஆலோசனையுடன் பதவி பணத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து சமுதாயத்தினருக்கும் வழிகாட்டும் MSK என்று சுருக்கமாக அழைக்கப்படும் மஸ்ஜிது சேவை குழுவை ஆரம்பிக்க உங்கள் ஊர் மஸ்ஜித் நிர்வாகிகள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். அன்புடன் அலங்கியம் சையது இப்ராஹிம். தொடர்புக்கு 9842725780, 9842725780.